மத்திய இடைக்கால பட்ஜெட் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லாநிலை பட்ஜெட் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்திருக்கிறார். மத்திய இடைக்கால பட்ஜெட்டானது இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் மத்திய இடைக்கால பட்ஜெட் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லாநிலை பட்ஜெட் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்திருக்கிறார். மத்திய இடைக்கால பட்ஜெட்டானது தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லாநிலை பட்ஜெட் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது விமர்சனத்தை பதிவிட்டிருக்கிறார். எடை போட்டு பார்க்க ஏதுமில்லாத வெற்று அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷேர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷேர்லி, விவரங்கள் என்ன?
மத்திய இடைக்கால பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழ்நாடு மக்கள் நலனை முழுமையாக புறக்கணித்து தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு கிஞ்சித்தும் அக்கறை இல்லாமல் ஒரு நிதிநிலை அறிக்கையை தயாரித்து அளித்திருப்பதாக அவர் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்றும் இதுகுறித்து திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவார்கள் என்றும் இதில் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அண்ணல் காந்தியடிகள் சிலைக்கு முன்பாக கருப்பு சின்னம் அணிந்து போராட்டம் நடத்துவார்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் பாஜகவுக்கு தான் வாக்களிப்பார்கள் என்றும் ஜூலை மாதம் நாங்கள் தான் பட்ஜெட் தாக்கல் செய்வோம் என்று அமைச்சர் சொல்லி இருப்பது உச்சகட்ட நகைச்சுவை என்றும் நிதிநிலை அறிக்கையை அரசியல் பேரவை அறிக்கையாக ஆக்கியிருக்கிறார்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த அறிக்கையை தாக்கல் செய்யும் போது ஏழைகள், மகளிர், இளைஞர்கள் மற்றும் உழவர்கள் ஆகிய நான்கு பிரிவினருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று கூறி இந்த நான்கு பிரிவினர்களையும் நான்கு சாதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிட்டிருப்பது மிகவும் கண்டனத்திற்கு உரியது என்றும் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். ஒரு நாட்டின் நிதிநிலை அறிக்கையில் மிகவும் கண்டிக்கத்தக்க பிற்போக்குத்தனமான வர்ணாசிரம கருத்தை புகுத்துவது சமூக நீதிக்கு புறம்பானது என்றும் சமூக நீதியை அரசின் கொள்கையாக கொண்டு செயல்பட்டு செயல்படுத்தி வருகிறோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த பட்ஜெட் என்பது ஒரு தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லா நிலை பட்ஜெட் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதில் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் பல்வேறு சலுகைகளை பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பெட்ரோல், டீசல் விலை குறைவு, சிலிண்டர் ஆகியவற்றிற்கான விலை குறைப்பு என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் பொதுமக்களுக்கு ஏமாற்றத்தையே இந்த பட்ஜெட் பரிசளித்திருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள இல்லா நிலை பட்ஜெட்டாக மட்டுமே அமைந்துள்ளது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷேர்லி.
மத்திய இடைக்கால பட்ஜெட் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லாநிலை பட்ஜெட் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்திருக்கிறார். ஆட்சி காலம் முடிய போகிறது என்ற அலட்சியம்தான் இடைக்கால பட்ஜெட்டில் தெரிகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மத்திய இடைக்கால பட்ஜெட்டானது தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லாநிலை பட்ஜெட் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது விமர்சனத்தை பதிவிட்டிருக்கிறார். எடை போட்டு பார்க்க ஏதுமில்லாத வெற்று அறிக்கை தாக்கல் செய்துள்ளார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்று முதலமைச்சர் விமர்சனம் செய்திருக்கிறார். இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் மத்திய இடைக்கால பட்ஜெட்டானது தமிழ்நாட்டை முற்றிலும் புறக்கணிக்கும் பட்ஜெட் என்றும் தனது விமர்சனத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார். மேலும் ஆட்சி காலம் முடிய போகிறது என்ற அலட்சியம்தான் இந்த இடைக்கால பட்ஜெட்டில் தெரிகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தமிழக வெள்ள பாதிப்பை சீரமைக்க முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் நிவாரணத் தொகை கேட்டது குறித்தும் அறிவிக்கப்படவில்லை என்றும் தமிழக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மத்திய இடைக்கால பட்ஜெட்டானது தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் இல்லா நிலை பட்ஜெட் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்திருக்கிறார். எடை போட்டு பார்க்க ஏதுமில்லா வெற்று அறிக்கை தாக்கல் செய்துள்ளார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்திருக்கிறார். ஆட்சி காலம் முடிய போகிறது என்ற அலட்சியம்தான் இந்த இடைக்கால பட்ஜெட்டில் தெரிகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்திருக்கிறார். இன்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டானது தமிழ்நாட்டை முற்றிலும் புறக்கணிக்கும் பட்ஜெட் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இடைக்கால பட்ஜெட் அறிக்கை பொதுமக்களுக்கு ஏமாற்றத்தையே பரிசளித்துள்ளது என்றும் முதலமைச்சர் தனது விமர்சனத்தை பதிவிட்டிருக்கிறார்.